சூரியகுமார் யாதவுக்கு பாத்தீங்கன்னா ஐசிசி வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சுப்மன் கில் அணிக்கு தேவையா? ஸ்ரீலங்காட்ட லிட்ரலி வந்து இந்திய அணி தோத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி வரைக்கும் போராடி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. சூப்பர் ஓவர்ல போயிட்டு தான் ஜெயிச்சாங்க. அவங்களும் இருநூத்தி ரெண்டு ரன்கள் வந்து அசால்ட்டா அடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பத்தி நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நைட் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அதை பார்த்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க, அதாவது நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இந்திய அணி டஃப் ஃபைட் கொடுத்தாங்க, ஸ்ரீலங்காவெல்லாம் கதற விடலை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸ்ரீலங்கா இந்தியாவை கதற விடலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது நீட்டா வந்து நம்மளோட பேட்டிங் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. என்ன நான் ஒரு ஆர்டர் சொல்லியிருந்தேன், இந்த ஆர்டர்ல வந்து பேட்டிங் போனாங்க அப்படின்னா கண்டிப்பா சூப்பராகவே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே ஒரு ஆர்டரோட பாத்தீங்கன்னா போயிருந்தாங்க. ஓமனோட பாத்தீங்கன்னா அந்த தப்பை தான் பண்ணாங்க. அதனாலதான் வந்து நூத்தி அறுபத்தெட்டு ரன்கள் அடிக்க முடியுங்கிற மாதிரி போச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோடையும் ஆர்டர்லாம் மாத்திக்கிட்டே இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம சஞ்சு எதுக்கு வச்சிருக்கீங்க, கீப்பிங்க்கு மட்டும்தானா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இந்த டைம் வந்து கரெக்டா அந்த பேட்டிங் ஆர்டரை வந்து பார்த்துருந்தாங்க. அதே மாதிரி வந்து சூப்பராகவே போயிட்டு இருந்துச்சு. ஓப்பனிங்ல அபிஷேக் சர்மா அவுட் ஆன பிறகு பாத்தீங்கன்னா எந்த ஒரு தாக்கமுமே இருக்காது. அதுக்கப்புறம் வர எல்லாருமே அவுட் ஆயிடுறாங்க, ரன்களை தேத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுமே இருந்துச்சு. நேத்து பாத்தீங்கன்னா செமையாவே அதை வந்து கால்குலேட் பண்ணி செம்மையா ஆடினாங்க. ஆனா சூரியகுமாரும் ஒரு மூணு நாலு மேட்சை சரியா ஆடுறது கிடையாது. அதே மாதிரி ஹர்திக் பாண்டியாவும் சரியா ஆடுறது கிடையாது. போன மேட்ச் ஓரளவு நல்லா ஆடினாலுமே கூட பாத்தீங்கன்னா அந்த அளவு ஸ்ட்ரைக் வந்து ரொட்டேட் பண்ண மாட்டேங்கிறாரு. முடு முன்னாடி இருந்த ஹர்திக் பாண்டியாவா நேரம் இருந்திருந்தாரு அப்படின்னு நேரம் ஒரு அஞ்சு சிக்ஸ் மூணு சிக்ஸ் அந்த மாதிரி போட்டிருப்பாரு. டெத் ஓவர்ல எல்லாம் அவரோட பேட்டிங்கை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அவர் பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாரு. சுப்மன் கில் போன மேட்ச் ஏதோ ஆக்சிலேட்டர் பண்ணி நல்லா விளையாண்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அந்த அளவு விளையாட மாட்டேங்கிறாரு அவருமே. அபிஷேக் சர்மா மட்டும் வந்தான் சுட்டான் செத்தான் போனா ரிப்பீட் அப்படிங்கிற மாதிரி எல்லா மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பண்ணி ஃபிஃப்டி ஃபிஃப்டி நான் போடுவேன்ப்பா, அரை சதம் போடுவேன். இன்னைக்கு நான் எதிர்பார்த்தேன், அதாவது நூறு போட்டுருவாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நூறு அடிக்காம முன்னாடியே வந்து கிளம்பிட்டாரு. அவர் கொடுக்கப்பட்ட பவர் பிளேல நான் ஒரு ஹிட்டரா இருந்து அடிச்சு துவம்சம் பண்ணுவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பவர் பிளேல வேற லெவல்ல போற சம்பவம் பண்றாரு. அதுக்கப்புறமேட்டு அவுட் ஆயிடுறாரு. அதுவே போதும். டி டுவெண்ட்டியை பொறுத்தளவு ஒருத்தர் அஞ்சஞ்சு ஓவர் வந்து பாத்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி அடிச்சாங்க அப்படின்னாவே நாலு பார்ட்னர்ஷிப் போட்டாவே முடிஞ்சு போச்சு, இரநூறு அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரிதான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. நான் எதனால வந்து ஸ்ரீலங்கா கதற விட்டாங்க அப்படின்னு சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்து இந்திய அணி கையில தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா அப்படியே பார்க்கும்போது ஸ்ரீலங்காவோட கையில இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் விக்கெட் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா போச்சு, ஹர்திக் பாண்டியா எடுத்தாரு. அதன் பிறகு எங்க தெரியுமா விக்கெட் போகுது, நூத்தி முப்பத்தி நாலு ரன்ல தான் பாத்தீங்கன்னா விக்கெட்டே போகுது. அது வரைக்கும் ஸ்ட்ரைக் அவங்க ரொட்டேட் பண்றாங்க. இவர் வந்து நான் ஸ்ட்ரைக் ரன்ல இருந்து பவுலரை மாத்துறாரு, என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு. பாத்தீங்கன்னா சூர்யாக்கு வந்து கை கொடுக்கவே இல்லை, அந்த விக்கெட் என்பது வரவே இல்லை. கடைசி ஓவர் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க கையில தான் மேட்ச் இருந்துச்சு. ரெண்டு ரன் அழுத்திட்டாங்க. அங்கிட்டு போய் அவர் கவுந்துட்டாரு. அவர் கவுராம திரும்பி வந்திருந்தாரு அப்படின்னா இவர் ஆஃப் ரீச் ஏறி இருந்தாரு, இவங்க பாலை தடவிட்டு இருந்தாங்க, லிட்டரலி ஜெயிச்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா அவங்க கையை விட்டு மேட்ச் போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயிச்சும் ஒரு போற பிரயோஜனமும் கிடையாது, இருந்தாலுமே தோத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த சூப்பர் ஓவர்ல நிசாங்கா இறங்கி இருக்கலாம். அவர் ஹண்ட்ரட் அடிச்சு செம்ம ஃபார்ம்ல இருக்காரு, டுவெண்ட்டி ஓவர் நின்றுருக்காரு. அவரை போட்டு இது பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு வேற யாரையும் இறக்கி விட்டு பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சாணக்கா இறக்கி விட்டாங்க. பாத்தீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும் போயிடுச்சு. பாத்தீங்கன்னா தோத்துட்டாங்க. ரெண்டு ரன்லேயே வந்து பாத்தீங்கன்னா சுருண்டுட்டாங்க. சூர்யா பாத்தீங்கன்னா ஒரே பால்ல நான் மூணு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சு ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. இது இந்திய அணியை பொறுத்தளவு ஒரு பாடமா இருக்கும். ஃபைனலுக்கு போறோம், இவ்வளோ டஃப்பா இருக்கு, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா இவ்வளோ ரன்களை தேத்துனாலும் அடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னுமே நம்ம வந்து நிறைய ஆட பார்க்கணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ண பார்க்கணும் அப்படின்றது வந்து இந்திய அணியை பொறுத்தளவு ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ சூர்யா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன எச்சரிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அவர் வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு மேட்சுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பேசுறாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக கை குலுக்காம போனது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அதாவது போட்டி முடிஞ்சோடனே வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து சமர்ப்பிக்கிறோம், அவங்களுக்கெல்லாம் நாங்க துணை நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்புறமேட்டு இவங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லை, நான் ஆளே இல்லைண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்புறமேட்டு மேட்ச் முடிந்தோடனே ஒரு கான்ட்ரவர்சியா ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஐசிசி வந்து தம்பி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க சைட்ல இருந்து வந்து பாகிஸ்தானை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, பாகிஸ்தான் சைட்ல இருந்து சூர்யாவையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்க சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்கான் வந்து பாத்தீங்கன்னா புல்லட் வேட்டையில் வந்து ஈடுபட்டார்ல, சுட்டு காமிச்சாங்க. சுட்டாலும் அவங்கள தன்னை தானே சுட்டுக்கிட்டாங்க. பாத்தீங்கன்னா அவுட்டா ஆயிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வந்து அந்த மேட்சையுமே தோத்துட்டாங்க. அவருக்கும் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ராஃப் அவருமே பாத்தீங்கன்னா ஆறு காமிச்சாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகி வந்து நிறைய பேர் வந்து கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது தேவையில்லாத வேலைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அவருக்குமே வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் இடையில பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஃபைனல் நடக்கிறதுக்கு இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரி அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் கூட பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு வருஷத்துல வந்து முதல் முறையாக ரெண்டு அணிகளும் வந்து ஃபைனல்ல வந்து மோதுறாங்க. அதுவே செம்ம சுவாரஸ்யமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம ரெண்டு டைம் வந்து பாகிஸ்தான் வந்து கோப்பை அடிச்சிருக்காங்க. எட்டு முறை வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து கோப்பை அடிச்சிருக்காங்க. ஒன்பதாவது முறை இவங்க அடிப்பாங்களா, மூணாவது முறை அவங்க அடிப்பாங்களா அப்படின்ற பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ லீக் சுற்றுல வந்து பாகிஸ்தான் ஆடுறத பார்க்கும்போது நம்மளே சொல்லியிருந்தோம், என்னன்னா பாகிஸ்தான் மாதிரியே தெரியல, யூஏஇ மாதிரி இருக்கு, இவ்வளோ இதா விளாண்டுட்டு இருக்கேன், யூஏஇ ஓமன் கூட இவ்வளோ திணறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பர் ஃபோர்ல வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்திய அணி கூட மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவங்க தோத்துருந்தாங்க. மற்றபடி பங்களாதேஷ் அண்டு ஸ்ரீலங்கா ரெண்டு கூடயும் பாத்தீங்கன்னா செமையாவே ஜெயிச்சிட்டாங்க. அதனால வந்து கண்டிப்பா டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து இப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் இந்தியா எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இரநூறு பிளஸ் ரன்களை வந்து அடிக்கணும். அதே மாதிரி செகண்ட் பேட்டிங் வந்து பண்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு நூத்தி நாற்பதுக்குள்ள சுருட்டி ஆகணும், நூத்தி முப்பதுக்குள்ள சுருட்டி ஆகணும். ஓப்பனிங் ஆர்டரு, மிடில் ஆர்டரு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பொறுத்தவரை ஓப்பனிங் நல்லா இருக்கு, மிடில் ஆர்டர் ஒரு சில கொலாப்ஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சஞ்சு வந்து நல்லாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அதனால இதே பேட்டிங் ஆர்டர்ல போனோம். அக்ஷர் பட்டேல் இங்க வந்து டெஸ்ட் ஆடிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. ஹர்திக் பாண்டியா நீங்களும் அதே மாதிரி தான் கொஞ்சம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து அந்த ஓஜி ஹர்திக் பாண்டியா வரணும். ஏன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறைய ரன்கள் வந்து சூப்பராகவே அடிச்சிருக்காரு, ஒரு ஆபத் பாண்டவனா நின்றுருக்காரு. அந்த ஒரு ஹர்திக் பாண்டியாவை தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மற்றபடி பவுலிங்கை பொறுத்தளவு பூம்ரா உள்ள வந்துருவாரு. ஆனா பூம்ரா ஓவரை தான் போட்டு வந்து முன்னாடி மேட்ச்ல வந்து கிளி கிளின்னு வந்து பாகிஸ்தான் வந்து கிழிச்சாங்க. அதனால வந்து பூம்ராவும் கொஞ்சம் நல்லா போடுவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஹர்ஷ்தீப் சிங் செமையாவே பண்ணிட்டார். அதாவது வந்து ஓப்பனிங்ல ஓவர் வந்து கிளி கிளின்னு கிழிஞ்சாலும் ஹர்ஷித் ராணா ஓவரை விட்டு பிரிச்சாங்க. ஆனா வந்து ஸ்ரீலங்கா வந்து டெத் ஓவர்ல வந்து ஹர்ஷித் இவர் ஓவரை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கவே முடியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெத்லையும் சூப்பராகவே பண்ணாரு. சூப்பர் ஓவர்லையும் பாத்தீங்கன்னா ரெண்டு ரன்னு ரெண்டு விக்கெட்டு வேற மாதிரி பண்ணிட்டாரு. இந்த டுவெண்ட்டி ஓவரும் பாத்தீங்கன்னா நைன்டீன்த் ஓவரும் பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணி கொடுத்தாரு. அதனாலதான் ஒரு பேஸ்மெண்ட் போட்டு வந்து இந்தியாவில வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. பூம்ரா இல்லாத குறைய வந்து இவரை உள்ள கொண்டு வரலாம், பூம்ரா இருந்தாலுமே வந்து வேற யாராச்சும் ஒரு ஆளை டிராப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரோட போனா, ஏன்னா ஹர்திக் பாண்டியா நல்லா பண்றாரு, திடீர்னு அவர் ஓவரை போட்டு பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க. ஓப்பனிங்லேயே வந்து அவருக்கு ஓவர் கொடுக்க வேண்டியதா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் திலக் ஆல்ரெடி இன்ஜுரி சரியாயின்னு நினைக்கிறேன், காலை நொண்டிக்கிட்டு போனாரு. அதே மாதிரி வந்து சிவம் துபேக்கும் பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருக்கு, உடம்புல பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவருமே ஃபிட் ஆயிருவாரு, சரியாயிருவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதே ஸ்குவாடோட தான் போவாங்க. சேஞ்சஸ் இருந்தால் அந்த ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும், ஃபாஸ்ட் பவுலர் தான் உள்ள வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்க்காக எந்த அளவு வெயிட் பண்றீங்க? யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு? ஸ்ரீலங்கா அண்ட் இந்தியா மேட்சை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.